வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமானாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலையத்தில் கற்கின்ற மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் வந்து பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்து மாணவர்கள் கதைக்கிற வாய்ஸை வந்து கட் பண்ணி என்னுடைய வாய்ஸ் மட்டும் விளங்குற மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அதில் பிறகு அந்த சந்தேகங்கள் கிளியர் பண்ணுற அந்த பகுதிகளையும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதால தான் வீடியோ வர்றதுக்கும் தாமதமாகுது. அந்த அடிப்படையில் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும், இது வந்து பேப்பர் கிளாஸ் வீடியோ இந்த ரெக்கார்டிங், பேப்பர் கிளாஸ் வகுப்பு இந்த ரெக்கார்டிங், இதே வந்து பாட சிலபஸ் கிளாஸ் வந்து கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் உங்களோட கலந்துரையாடப்பட்டு அறிமுகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் இல்லை உங்களோட தம்பி தங்கைகள் கணிதத்தை தெளிவாகவும் புரிதலோடையும் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாக என்னோட இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 10. ABCD என்பன ஓவை மையமாக கொண்ட வட்டத்தில் உள்ள 4 புள்ளிகளாகும். இப்போ ஓவை மையமாக உடைய வட்டத்தில் 4 புள்ளி இருந்தால் 4 புள்ளியை இணைத்தால் அது வட்ட நாட்பக்கள் என்று சொல்லுவோம். ஆனால் அந்த குறித்த பகுதியை நாங்கள் இன்னும் படிக்கல. நாங்கள் வட்டம் தொடர்பாக இதுவரை படித்தது, அதாவது 11ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்க நாங்கள் இதுவரைக்கும் வட்டம் தொடர்பாக படித்ததுன்னா 10ஆம் ஆண்டு கடைசியில் வட்டம் என்ற குறித்த வட்டத்தின் கோணங்கள் என்ற பாடத்திலையும் வட்டத்தின் நான்கள் என்ற ஒரு பாடத்திலையும் படித்த விஷயம்தான். அப்போ அதை வச்சு கொண்டு மட்டும்தான் செய்வோம் மொழிய வட்ட நாட்பக்கள் தேற்றம் இல்லைன்றா ஒன்று விட்ட துண்ட கோண தேற்றம் அதெல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு படிக்க போகிறோம். ஸோ எந்த ஒரு தேற்றமும் இப்போ பயன்படுத்த போகிறது இல்லை. சிஏபிக்கு சமனான, முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். சிஏபிக்கு சமனான கோணத்தை தந்து காரணம் தருக. இப்போ சிஏபி என்ற கோணம், இந்த குறித்த கோணத்தை ஏயில எதிரமைக்கிற இந்த கோணத்தை தான் கேள்விடுது. சிஏபி என்ற இந்த கோணத்துக்கு, அப்போ சிஏபி என்ற கோணம் இந்த வட்டத்தில் எங்க எதிரமைக்கப்பட்டிருக்கு? பரிதியில உள்ள குறித்த ஏ என்ற புள்ளியில எதிரமைக்க, எங்க இருந்து எதிரமைக்கப்பட்டிருக்கு?
C, B என்ற ரெண்டு புள்ளியிலிருந்து ஏயில எதிரமைக்கப்பட்ட ஒரு புள்ளி தான் ஏயில எதிரமைக்கப்பட்ட ஒரு கோணம் தான் சிஏபி என்ற கோணம். அதாவது நாங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறோம்டா, இந்த சிபி என்ற சிறிய வில்லால எதிரமைக்கப்பட்ட கோணம் என்று சொல்லலாம். இந்த சிபி என்ற வில்லால வேற இடத்துல கோணம் எதிரமைக்கப்படுதாண்டா ஓம் எதிரமைக்கப்படுது. எங்க? டியில எதிரமைக்கப்படுது. ஆகவே இந்த கோணத்துக்கு சமன் என்று சின்ன விஷயமா வந்துடும். படம் கீறாம செய்கிறேன், தேவைப்பட்டால் படம் கீறிக்கொள்வோம். என்ற படம் கீறாமலே செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ நாங்கள் நேரடியாக 10வது வினாக்கு முதலாவது கேள்விக்கு விட கொடுத்துடலாம். முதலாவது கேள்வி கொஞ்சம் தெளிவாக எழுதுவேன், அவர் சொன்னதையும் சேர்த்து எழுதுவேன். சிஏபி கோணம் வந்து சிடிபி கோணத்துக்கு சமனாக இருக்கு. சரி, ஏன் சமனாக இருக்குண்டா அது ஒரு பெரிய தேற்றம். அது என்னன்னு சொல்லுவோம், வட்டத்தின் சிறிய வில்லொன்றினால், இல்லை வில்லொன்றினால், அது சிறிய வில்லோ பெரிய வில்லோ, இந்த சந்தர்ப்பத்தில் சிறிய வில், வட்டத்தின் வில்லொன்றினால் அது எஞ்சிய பரிதியில் எதிரமைக்கப்படும், எஞ்சிய பரிதியில் உள்ள எந்த ஒரு இடத்துல எதிரமைக்கப்பட்டாலும் எதிரமைக்கப்படும் கோணம் பருமனில் சமனாகும். அது பெரிய தேற்றம். ஆனால் அந்த தேற்றத்தை சோட்டா சொல்லலாம். ஒரு துண்ட கோணம், அதாவது ஒரு பக்கம் இருக்கிற கோணங்கள் ஒரு துண்ட கோணம் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கும். ஒரு துண்ட கோணம். சில தேற்றங்களுக்கு மட்டும் ஷார்ட்கட் இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த தேற்றத்தை வந்து இவ்வளோ பெரிய விளக்கமாக சொல்லாமல் ஒரு துண்ட கோணம் என்று சொன்னால் சரி. ரைட், வினா இலக்கம் 2க்கு போகும் பிள்ளைகள். வினா இலக்கம் 2 என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஏபிசி கோணம் முதல்ல அங்கே எது எங்கே இருக்குன்றதையும் பார்க்கணும்டா. ஏபிசி கோணத்தின் பருமனை கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் ஏபிசி என்ற கோணத்தை நாங்கள் இதில் கீறத்தான் வேணும். அதாவது பிஏயும் சிஏயும் வந்து நீங்கள் அடிமட்டத்தின் உதவியோடு இணைக்கணுமா. பிஏயும் சிஏயும் இணைச்சா தான் ஏபிசி கோணம் வரும். இந்த ஏபிசி கோணம்ன்றது யார் ரெண்டு பேர், அது வந்து அதே கதை தான். பியில் எதிரமைக்கப்படுகின்ற கோணம் ஏ, சி என்ற புள்ளியிலேருந்து எதிரமைக்கப்படுது. ஆனால் ஏசி என்றது இந்த வட்டத்துக்கு யார்? ஏசி என்றது இந்த வட்டத்துக்கு யார் என்றது வட்டத்தின் விட்டம். அப்போ விட்டத்தால் எதிரமைக்கப்படுகின்ற கோணத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? விட்டத்தால் எதிரமைக்கிற கோணம் செங்கோணமாக இருக்கும். ஸோ என்னடா நாண இருசம கூறுடும், அது வேற தேற்றம் ஐயா. நாண இருசம கூறுடுமெண்டா என்னண்டா, வட்டம் ஒன்றிருந்த மையத்திலே இருந்து நானொன்றுக்கு வரையப்படும் செங்குத்து அந்நாணை இருசம குருடும். இது வேற கதை. வட்டம் ஒன்றிருந்த விட்டத்தால பரிதியில எதிரமைக்கப்படுகின்ற கோணம் செங்கோணமாக இருக்கும். அதாவது ABC கோணம் 90 பாகை. அதுக்கும் இதே மாதிரி தான், பெரிய விளக்கமெல்லாம் சொல்ல தேவையில்லை. அதுக்கும் சோட்டா சொல்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அரைவட்ட கோணம், அரைவட்ட கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணமாகும் என்று ஷார்ட்கட்டாக சொல்லலாம். அதை நாங்கள் வந்து வட்டம் ஒன்றிருந்த விட்டம் என்ன, விட்டம் ஒன்றினால் வட்டத்தின் எஞ்சிய பரிதி, எஞ்சிய பரிதி என்று சொல்லக்கூடாது. இங்கே எந்த பக்கமும் எதிரமைக்கிற கோணம் செங்கோணமாக இருக்கும் என்று அந்த பெரிய விளக்கமெல்லாம் சொல்ல தேவையில்லை. அரைவட்ட கோணம் செங்கோணம், இல்லை அரைவட்ட கோணம் என்று போட்டாலே தாராளமாக போதும். இப்போ இனிமே வந்து இதுக்குள்ள ஒரு கணித்தல் தொடர்பான கேள்வியாக இது மாறுது. CDB கோணம் முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும் பிள்ளைகள். அதே தான் விளக்கம். CDB கோணம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த கோணம், அந்த கோணத்துக்கு இப்போ பருமன் தர வருது. இது 40 பாகையா. சரி, இது 40 பாகைண்டா என்ன முறால் 40 பாகை? இதை பற்றி தெளிவாக கதைச்சிட்டு தான் வந்தாங்க. யார்? ஏ கோணம் CAB கோணமும் 40 பாகையாக இருக்கும். அரைவட்ட கோணம் செங்கோணம். முதலாவது கேள்வி அதுதான். CAB கோணத்தின் பருமன் என்னன்னு கேட்டது, அதை சொல்லலாம் 40 பாகை. அப்புறம் உடலில் எழுதுவோம். அடுத்த கேள்வி கேட்டது BOC கோணம். BOC கோணம், BOC கோணம்ன்றது ஓன்றது வட்டத்தின் மையம் என்று சொன்னது. ஸோ மையத்தில் எதிரமைக்கப்படுகின்ற கோணம் பியிலேருந்தும் சியிலேருந்தும் மையத்தில் எதிரமைக்கப்படுகின்ற கோணம், எந்த இதில் இருக்கிற பரிதியில் எதிரமைத்த கோணம் எடுத்தாலும் சரி, இதை எடுத்தாலும் சரி, பரிதியில் எதிரமைக்கப்படுகின்ற கோணத்தின் இரு மடங்கு. அப்போ அந்த குறித்த கோணம் எவ்வளவு? 80 பாகை. அப்போ அடுத்த கோணத்தையும் கண்டுபிடிக்கலாம். இதை வேற ஒரு தேற்றம் இருக்குடா. இப்போ நீங்கள் இந்த குறித்த முக்கோணம் என்ன OAB என்ற முக்கோணத்தை எடுத்தீங்கன்னா இது இருசம பக்க முக்கோணமாக இருக்கும். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்ற அடிப்படையில் இங்கே 80 வந்து சாரி இங்கே 40 வந்து புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்கள் கூட்டுத்தொகைக்கு சமன் என்ற அடிப்படையில் இங்கே 80 வந்து சேரலாம். ஆனால் அந்தளவு தூரத்துக்கு போக தேவையில்லை. மைய கோண பரிதி கோண தேற்றத்தை வச்சு கொண்டு BOC கோணம் 80 பாகை என்று சொல்லலாம். அடுத்தது ACB கோணம், ACB கோணம், இந்த கோணத்தை இந்த பருமன் கேள்விடுது. இந்த குறித்த கோணத்தை y என்று வச்சு அந்த வையோ எக்ஸோ அந்த கோணத்தை கணிக்கலாம். அது 50 பாகை என்று வரும் பெரிய அந்த முக்கோணத்தில். சரி, அப்போ நாங்கள் குறித்த கேள்விக்கு விடை எழுத துவங்குவோம். வினா இலக்கம் 3. நேரடியாக சொல்லக்கூடியக்கு நேரடியாகவே சொல்லுவோம். முதலாவது கேள்வி வந்து CAB கோணம் தான் கேட்டது. CAB கோணம், CAB கோணம் 40 பாகை, 40 பாகை. வேணும்னா திரும்பவும் ஒரு துண்ட கோணம் என்றதை போட்டுருவோம், துண்ட கோணம். அதே மாதிரி COB கோணம், சிஓபி கோணம், சிஓபி கோணம் ரெண்டாவதாக கேட்டதா சிஓபின்னு சொல்லாமல் பிஓசின்னு சொல்லியிருக்கேன், எல்லாம் ஒன்று தானே. பிஓசி கோணம் இந்த சிஓபி கோணத்தின் 2 மடங்கு, சி 2 மடங்கு சிஏபி இல்லை சிடிபி எந்த பேரும் போட்டிருக்கலாம். சிடிபி கோணத்தின் 2 மடங்கு. காரணம் மைய கோணம் பரிதி கோணம், பரிதி கோணத்தின் 2 மடங்கு. மைய கோணம் பரிதி கோணம் அப்படின்னு போட்டாலே தாராளமாக போதும். இது இந்த 2 மடங்கு 40 இந்த 2 மடங்கு குறித்த கோணம் 80 பாக விளக்கத்தோடு சொல்லியாச்சு. ரைட். மூன்றாவது கேள்வி, அந்த ஏசிபி கோணம் நான் வை என்று வச்சுனா நான் வை என்ற பேரை பாவிக்காமே சொல்ல போகிறேன். ஏசிபி கோணம் அந்த 40 90, அதாவது எந்த குறித்த முக்கோணத்தில் முக்கோணி வினா இலக்கம் 3ல் மூன்றாவது கேள்வி, முக்கோணி எந்த முக்கோணம் ஏசிபியில், ஏசிபியில் கொஞ்சம் தெளிவாக எழுதுறதுண்டா அந்த விளக்கத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு கோணம் 90, ஒரு கோணம் 40, படத்துல எல்லாம் குறிச்சிருக்கோம். படம் கீறி இருந்தால் என்னென்ன இல்லை. குறித்த கோணம், குறித்த கோணம் என்ன? ஏசிபி கோணம், ஏசிபி கோணம், ஏசிபி கோணம். இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா 180 பாக வரணும். ஏன் இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா 180 பாக வரணும்? முக்கோணத்தின் அக கோணங்களின் கூட்டுத்தொகை. முக்கோணங்கள் அக கோணங்கள் தாராளமாக போதுமோ. ஏசிபி கோணம் வந்து இந்த 90 40 130 ஆயிடுச்சு. 130 கழிச்சா 180லேருந்து 130 கழிச்சா எங்களுக்கு 50 பாகை என்று வரும். ஸோ மூன்று கோணத்தையும் கணிச்சது மட்டும் இல்லை, அதை கொண்டு போய் படத்துலையும் குறித்து வச்சிருவோம். எங்களுக்கு அங்காள அங்காள தேவைப்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை வந்து பயன்படுத்தலாம். படத்துலையும் குறித்து வைக்கிறதால நாங்கள் அங்காள தேவைப்படும் தானே எங்களுக்கு. இந்த கோணம் 40 பாகைன்றது தேவைப்படும், இந்த கோணம் 50 பாகைன்றது தேவைப்படும். தேவைப்பட்டால் பயன்படுத்தி கொள்ளலாம். ரைட். அதுக்குள்ள என்ன ஒரு தரவு வந்து உள்ளே வருது? ஏசிடி, அது எங்கே இருக்குடா? ஏசிடி இந்த கோணம், இந்த கோணம் ஏசிடி கோணம் வந்து எத்தனை பாகையாமண்டா 60 பாகை அப்படின்னு தரப்படுது. அது 60 பாகைன்னு தந்துட்டு கேள்வியை பார்ப்போம். டிபிஓ, டி இங்க இருக்கு, பிஓ இந்த குறித்த இந்த குட்டி கோணத்தை கேள்விடுது. சரி, இந்த குறித்த கோணத்தை நாங்கள் காணணும்னா நாங்கள் எல்லாருமே பட்டன்னு யோசிப்போம். இது பரிதி கோணம் உண்டு, அதுதான் புல பரிதியில தான் இருக்கு இந்த கோணம். பி என்றது பரிதியில தான் எதிரமைக்குது. ஆனா இந்த ரெண்டு ஸ்டார்ட் பாயிண்ட் இருக்குல்ல, டி ஒன்றது வட்டத்தின் பரிதியில உள்ள புள்ளி, ஓ வட்டத்தின் பரிதியில உள்ள புள்ளி இல்லை. அதனாடி இதை வந்து பரிதி கோணம் என்று சொல்றது இல்லை. சரி, அப்ப இதை வேறு என்னன்றா காணலாம். இந்த கோணம் 60 பாகையா இருந்தா தரவை வச்சு யோசிப்போமா. ஏசிடி கோணம் 60 பாகையா இருந்தா ஏயிலேருந்தும் டியிலிருந்தும் வட்டத்தின் பரிதியில வேறு எங்கேயாவது கோணம் எதிரமைக்கப்பட்டா அதுவும் 60 பாகை. ஏயிலேருந்தும் டியிலேருந்தும் வட்டத்தின் பரிதியான பியில பரிதியில உள்ள புள்ளியான பியில ஒரு இடத்துல கோணம் எதிரமைக்கப்படுது. ஸோ அந்த கோணம் 60 பாகை. எனக்கு கேட்டது இந்த குட்டி DOB கோணத்தை தான் கேட்டது. DBO கோணத்தை கேட்டது. எனக்கு அந்த அப்போ எந்த கோணம் தெரிஞ்ச, இப்போ இந்த 60 தெரிஞ்சுட்டு குறித்த கோணத்தை காணணுமெண்டா நான் எந்த கோணம் கண்டா நீங்கள் இந்த கோணத்தை கண்டுருவீங்க? இந்த குறித்த இந்த கோணத்தை தான் காணணும். இப்போ எக்ஸ் வைக்கிறேன், இது வரைக்கும் எக்ஸ் என்ற கோணத்தை நான் பயன்படுத்தல தானே, இந்த எக்ஸ் என்ற இந்த கோணத்தை தான் காணணும். உங்களுக்கு எந்த கோணம் தெரிந்தால் இந்த கோணத்தை பட்டுன்னு கண்டுருவீங்க. 60 தெரியும் இல்லோ, அதனாடி இந்த கோணம் ABO கோணம் தெரிந்தால் நீங்கள் இந்த கோணத்தை கண்டுருவீங்க. ABO கோணம் எவ்வளோன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கட்டிக்கார பிள்ளைகள், AOவும் BOவும் நீளத்தில் சமன், அதே மாதிரி COவும் சமன். ஏனடா இந்த மூன்று பேரும் நீளத்தில் சமன்? ஆரைகள் சமன்ன்றது சமனாக இருக்கிறதால எனக்கு இங்கே ஒரு முக்கோணம் ஒன்று வரப்போகுது. எது? ABO என்ற முக்கோணம். எப்படிப்பட்ட முக்கோணம்? இரு சமபக்க முக்கோணம். இரு சமபக்க முக்கோணத்துல சமனான கோணங்களுக்கு எதிரான மாறி சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். அந்த அடிப்படையில் இந்த கோணம் 40 பாக. அப்போ எக்ஸை இப்போ சொல்லுங்க பார்ப்போம். இப்போ எக்ஸை சொல்லுங்கடா. 20 பாகை. இந்த 40ஐயும் இது எக்ஸையும் கூட்டினா 60 பாக வரணும். ஆகவே அந்த கோணம் 20 பாகை. சரி, இப்போ நம்ம அந்த கணித்தல் தொடர்பான அந்த கேள்வியை கொஞ்சம் விளக்கத்தோடு எழுத போவோம். வினா இலக்கம் 4. அவர் தந்த தரவுலேருந்து துவங்குவோம். அவர் தந்த தரவு இது எந்த கோணத்தை தந்தவர்ண்டா? ACD கோணத்தை தந்தவர். ACD கோணம் யாருக்கு சமன்? ABD கோணத்துக்கு சமன். ABD கோணத்துக்கு சமன். ஏன் சமன்டா? ஒரு துண்ட கோணம். ஆகவே ABD கோணமும் இப்போ எத்தனை பாகையாக வரப்போகுதுண்டா? ACB கோணத்தின் பருமனான 60 பாகை அப்படின்னு வரப்போகுது. தரவு ACD வந்து 60 பாகை என்று சொன்னது தரவு. ஆகவே அது 60 பாகை. ஆனால் பிரேக் பண்ணி வச்சுட்டு இங்கே வருவோம். ஆனால் முக்கோணி AOBயில் அந்த குறித்த இரு சமபக்க முக்கோணம், அதை பற்றி கதைக்க போறோம்னா AOBயில் ரெண்டு பக்கம் சமன். அதாவது OA என்ற பக்கமும் OB என்ற பக்கமும் நீளத்தில் சமன். அது மட்டும் தான் எனக்கு தேவைப்படுது, தேவையானதை மட்டும் கதைக்கிறேன். AO இல்லை BO அப்படின்னு சொல்லியிருக்கலாமா? இந்த ரெண்டு பக்கங்களும் ஏன் நீளத்தில் சமன் விளக்கம் கொடுக்கணும். ஏன் அந்த ரெண்டு பக்கங்களும் நீளத்தில் சமன்?
ஆரைகள் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு பக்கங்களும் நீளத்தில், இவை ரெண்டு பக்கங்களும் நீளத்தில் சமனாக இருக்கிறதால எனக்கு என்ன நடக்க போகுது? ஏயில் எதிரமைக்கப்படுகின்ற OAB கோணமும் OAB கோணமும் OBA கோணமும் ஒன்றுக்கொன்று சமன். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் என்ற அடிப்படையில் இந்த கோணங்கள் சமன். ஆகவே இதிலிருந்து என்ன ஒரு முடிவு வரப்போகுது என்றால் OBA கோணம் 40 பாகை ஆக வரப்போகுது. ஏன்னா இது ஏற்கனவே ஏ கோணம் வந்து 40 பாகை என்று பழைய கணக்கிலேயே செய்யிட்டோம். அதெல்லாம் படத்தில் இருக்கிறதால மிக தெளிவாக இருக்கும். படம் கீறியிருந்தால் என்னென்னலாம் இது 40 பாகை என்று வரும். ஆகவே அந்த 40 பாகை ப்ளஸ் இவர் கேட்ட அந்த எக்ஸ் என்ற கோணத்துக்கு நாங்கள் பேர் எக்ஸ் என்று வச்சுக்க முடிய அந்த DBO அப்படியே பேரை பாவிக்கிற நல்ல DBO கோணம் இந்த மூன்றையும் கூட்டினா 60 பாகை வரணும் படத்தின்படி. ஸோ DB கோணம் எவ்வளவுடா? DBO கோணம் 60 சய 40 20 பாகை. குறித்த கோணம் 20 பாகை நிறுவியாச்சு. அடுத்த கேள்வி என்னண்டா DBC கோணம் அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம் பிள்ளைகள். DBC கோணம் இங்கால இருக்கிற அந்த குறித்த கோணம், இந்த குறித்த கோணத்தை நாங்கள் என்னென்னு வைக்கலாம்? வேறு ஒரு அட்சரம் ஏற்கனவே வை என்றது இந்த படத்துக்குள்ளே பயன்படுத்தினானே நான் சட்டை பயன்படுத்துகிறேன். அந்த 50க்கு பதிலாக நான் வை பயன்படுத்தினேன், நான் ஏதோ எதிர்ச்சியாக வை பயன்படுத்திட்டேன். எந்த பேரோ அது பயன்படுத்தாத ஒரு பேர். இந்த குறித்த கோணத்தை எப்படி காணலாம்? ஏற்கனவே இருக்கிற இந்த ரெண்டு கோணம் 60 ப்ளஸ் செட் அவ்வளவு போதும். இல்லை நீங்கள் 40 எக்ஸு செட் மூன்று கோணத்தையும் கூட்டினா என்ன வர போதும்? 60 பாக கோணத்தையும், நான் ரெண்டு கோணமாக சொல்கிறேன்னா 60 பாக கோணம், அதாவது ABD கோணம் 60என்றதை விட அதை கொஞ்சம் தெளிவாக கொடுத்தா நல்ல என்ன, ABD கோணத்தையும் DBC கோணத்தையும் DBC கோணத்தையும் கூட்டினா படத்தின்படி ABC கோணம் வரும். ABC கோணம் வரும். இந்த ABC கோணம் எத்தனை பாகை? இது 60, இதுதான் கேள்வி. DBC தான் கேள்வி. ABC வந்து 90 பாகை. அதெல்லாம் ஏற்கனவே நிறுவிட்டோம், கேள்விக்கு பயன்படுத்திட்டோம். ஆகவே DBC கோணம் எத்தனை பாகடா? 90 மைனஸ் 60 பாகை 30 பாகை. சில சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு கணித்தல் தொடர்பான கேள்வியாகவும் வரலாம். சில சந்தர்ப்பங்களில் வட்ட நிறுவலும் கஷ்டமாக வரலாம். பொதுவாக வட்ட நிறுவல் கொஞ்சம் இலகுவாக வர்றது, நேர்கோடு முக்கோணம் தொடர்பான அந்த நிறுவலை விட. ஆனால் அதுவும் இலகுவாகத்தான் இப்போதைய சந்தர்ப்பத்தில் வருது. நீங்கள் அதையும் வடிவாக தெளிவாக செய்யலாம், பயப்பட தேவையில்லை. ரைட்.